வணக்கம். Adithya தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சி உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இன்றைய தினம் ஆங்கில மாதம் மே மாதம் பத்தாம் தேதி, Tamil மாதம் சித்திரை இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை திருதியை, மூலம் நட்சத்திரம், சிவம் நாமயோகம், பத்தரை கரணம் ஆகிய சுபதினத்தில் பனிரெண்டு ராசி பலன்களை முதலில் பார்ப்போம். நேயர்களே, இன்றைய தினம் மேஷ ராசியை பொறுத்தவரை மனசஞ்சலம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். நல்லதொரு வேளையில் இன்றைய தினம் உங்களுக்கு திடீரென்று ஒரு பண உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு வேலைகள் அதிகரிக்கும். ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேயே நிறைய நேரம் கொடுப்பாங்க. பரணி நட்சத்திரத்தை பொறுத்தவரை ஆன்மீக பயணம் அதிகரிக்கும். வீட்டிலிருந்தே கடவுளை கும்பிடுங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார மேன்மை நிலை அடையும். ஸோ வந்து கடை அஞ்சு மணி வரைக்கும் ஓப்பன் பண்ணுற கவர்மெண்ட் கொடுத்த ஆணையில் மற்ற வியாபாரங்களோட உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன பிரச்சனைகள் உண்டாகலாம். ஒருவருக்கு ஒருவர் வீட்டிலே இருந்துட்டு மூஞ்ச பார்த்துக்கிறதுனால சண்டை வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. மிருகசீடத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் அனைவருடன் நல்ல உறவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் எதிரிகள் மூலமாக சிறு சிறு தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. மிருகசீடம் அனைவருடன் நல்லுறவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளின் தொல்லைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. புனர்பூசத்தில் பிறந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் பழைய கடன்கள் வசூலாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கடகராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக பூசத்தில் பிறந்தவர்களுக்கு உடலில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பரம்பரை சொத்திலிருந்து பரம்பரை உறவினர்கள் மூலமாக நல்ல செய்தி வரலாம். சிம்ம ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் மனதில் குழப்பம் அதிகரிக்கும். மகத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் குழப்பம் அதிகரிப்ப வாய்ப்பு வாய்ப்புகள் உண்டு. பூரத்தில் பிறந்தவர்களுக்கு நிலம் வீடு வகையில் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிலம் வீடு வகையில் பணவரவு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இந்த நாள் இந்த சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். கன்னியாராசி உத்தர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிலம் வீடு வகையில் பணவரவுகள் உண்டாகலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களுடன் சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வங்கி சேமிப்பு அதிகரிக்கும். எனவே கன்னியாராசி சித்திரை நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு அதிக செலவு பண்ணாதீங்க. துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் பேச்சில் சிறு சிறு தடுமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்கணும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். விருச்சக ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. தேவையில்லாத விஷயங்களில் பேசக்கூடாது. குறிப்பாக விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் சண்டை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அனுஷத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சுவார்த்தையின் காரணமாக சக பணியாளர்களுடன் மேல் அதிகாரிகளுடன் சிறு வாக்குவாதம் ஏற்பட்டு அது பிரச்சனையில் போய் முடியலாம். கேட்டையில் பிறந்தவர்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். வங்கி சேமிப்புகள் உங்களுக்கு கூடும்.
தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் நல்ல லாபத்தை கொடுக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் கோபம் அதிகரிக்கும். பூராடத்தில் பிறந்தவர்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் நல்ல லாபத்தை தரும். உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவுகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மகர ராசியை பொறுத்தவரை உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவு ஏதேனும் ரூபத்தில் வந்தாலும் அதற்கு நிகரான செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. திருவோணத்தில் பிறந்தவர்களுக்கு செயல்பாடுகள் சிறு சிறு மந்தமாகும். அவிட்டத்தில் பிறந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் லாபம் அதிகரிக்கும். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் தொழிலாளர் விரோத போக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் தொழில் லாபம் மாலைக்கு பிறகு ஏதேனும் ஒரு வகையில் வரும். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் பழைய கடன்கள் வசூலாகும். மீனராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரேவதியில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத வகையில் தனவரவு உண்டாகும். நேயர்களே, பன்னிரண்டு ராசி பலன்களை பார்த்துவிட்டோம். இன்று என்னெல்லாம் செய்யலாம், இன்றைய சிறப்புகள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் வைசாக மாதத்தினுடைய பகுல திருதியை. இன்று சந்திரமானப்படி வைசாக மாதத்தினுடைய பதினெட்டாவது நாள். பார்த்திப கல்பாதி, கல்பாதி என்ற புண்ணிய தினங்களில் மூன்று கல்பாதி வருஷத்தை மூணா ட்ரையாங்கிளாக பிரிக்கும் பொழுது ஸோ திலஹோமம் செய்வதற்கான பிரிக்கப்பட்ட நாள் என்று அந்த காலத்தில் பழைய புராணங்களில் ஒவ்வொரு அரண்மனைகள்லையும் வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு பலியை உயிர் பலி கொடுப்பாங்க அந்த நாட்டினுடைய மக்கள் நலனுக்காக. அன்ற தினம் இது. ஸோ இன்று வீ வீட்டு அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வம், அங்கெல்லாம் வந்து கோயில் பூட்டி வச்சிருக்க மாட்டாங்க. ரோட்டோரத்தில் இருக்க காவல் தெய்வத்தில் ஒரு சூளத்தில் எலுமிச்சம்பழம் மாஸ்க்கு போட்டு சேஃபாக போய் கொத்துனீங்கன்னா நல்லது. இன்றெல்லாம் என்னெல்லாம் செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் ஜாதக ரீதியாக செய்யலாம் என்று பஞ்சாங்க ரீதியாக சொன்னாலும் நடைமுறை கோ லாக்டவுனால் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. திருதியில் திதியில் செய்யக்கூடிய சங்கீதம், வாத்தியம், சகல விதமான விஷயங்கள் என்றெல்லாம் செய்யலாம். அதே போல மூலம் நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய மருந்து உண்ணுதல், உழவு விஷயங்கள், விதை விதைத்தல், நாமகரணம் பேர் வைக்கிறது, இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் நல்லது. நேயர்களே, இன்றைய தினத்தினுடைய இரண்டு கேள்வியாளரை சந்திப்போம். இன்றைய தினத்துடைய முதல் கேள்வியாளர் பெயர் பெருமாள், வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்திலிருந்து எழுதியிருக்கார், கோயம்புத்தூர். ஸோ இவருடைய பிறந்த தேதி ரெண்டு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, மதியம் ஒரு மணி இருபது நிமிஷம் பிறந்திருக்காரு. பிறந்த ஊர் வந்து வெள்ளியங்கிரின்னு போட்டிருக்காரு, வெள்ளியங்கிரி மலை அடிவாரம்னு போட்டிருக்காரு. ஸோ நடப்பு தசை சனி தசையில் சனி புத்தி நடந்துட்டு இருக்கு. இவர் வந்து தனுசு லக்கணம், துலாம் ராசி. இவருடைய கேள்வி, திருமணம் எப்போது நடக்கும், சுயதொழிலா அல்லது அரசு வேலையா, தர்ம கர்மாதிபதி யோகம் எப்போது எனக்கு வேலை செய்யும்? ஸோ ஓரளவுக்கு நம்ம வீடியோவை பார்த்து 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 இவங்களே சில கேள்விகள் ஜாதக ரீதியாகவும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெருமாள் சார், உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகமே கிடையாது. நீ ஏன் நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, ஒன்பது குடையவர் ஒன்பது குடையவர் சூரியனும் பத்து குடைய புதனும் கன்னியா ராசியில சூரியன் புதன் சேர்க்கை இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க. இங்கே தான் நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க. அங்கே பன்னெண்டு குடைய செவ்வாயும் அங்கே தான் இருக்காரு. அவர் பாதகாதிபதி நட்சத்திரத்தில் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்காரு. உங்கள் நட்சத்திரத்துக்கு பாதகாதிபதி புதன் பகவான், அஷ்டமாதிபதி சந்திரன். அந்த சந்திரனுடைய நட்சத்திரமான அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால தர்ம கர்மாதி யோகம் உங்களுக்கு இல்லை. இந்த கேள்வி கேட்காம இருந்தாவது அது இருக்கு இருக்குன்னு மனசுல சந்தோஷமா இருந்திருப்பீங்க. கேள்வி கேட்டால் தெரிஞ்சு போச்சா? ஸோ இது மாதிரி நீங்களே ஒன்றும் கற்பனை பண்ணிக்காதீங்க. நல்லதும் சரி கெட்டதும் சரி இருக்குன்னு நீங்களா நம்பாதீங்க. ஸோ உங்களுடைய ஜாதகப்படி திருமண விஷயத்தை பொறுத்தவரை சில தோஷங்கள் இருந்தாலும் குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்தில் ராகுவும் மாந்தியும் இருக்கிறதுனால குடும்ப தோஷம் இருக்கு. உங்களுடைய முன்னோர்கள்ல யாராவது ஒருத்தங்க கல்யாணம் ஆன பெண் இதுக்கு முன்னாடி உங்க தாத்தா குடும்பத்திலேயே அதுக்கு முன்னாடி இதில் தற்கொலை பண்ணியிருக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே ஒரு முறை ராமேஸ்வரம் சென்று அமாவாசை என்று தில தர்ப்பண ஹோமம் நீங்கள் இந்த லாக்டவுன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு தடவை பண்ணுங்க. அதன் பிறகு திருமண விஷயங்கள் சிறப்பாக நடக்கும். திருமண விஷயத்தில் சந்திரனும் சுக்கிரனும் சேர்க்கை இருக்கிறதுனால தடை ஏற்படும். அதிகமாக ஆசை, பொண்ணு சிகப்பாக இருக்கணும், குண்டாக இருக்கணும், ஆவரேஜ் ஹைட்டாக இருக்கணும், படிச்சிருக்கணும், கண்ணு மீன் மாதிரி இருக்கணும். அப்படி வந்து ஒவ்வொரு விஷயங்களில் ஆசை ஆசைகளை அதிகமாக தூண்ட விட்டு இது சின்ன விஷயத்துல இது வேண்டாம், இது இன்னும் கொஞ்சம் இருந்தால் பரவாயில்ல, இப்படி இருந்தால் பரவாயில்ல, பல்லு கொஞ்சம் சந்தா இருக்குது, இப்படி ஒவ்வொரு குறைகளையும் கண்டுபிடிச்சி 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 வயசானதான் மிச்சம். இப்படிதான் ஆசைகளை அதிகப்படுத்தி அத்தியாவசியங்களை இல்லாமல் செய்வதுதான் இந்த சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை. எனவே ஆசைகளை குறைத்து கொண்டால், எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டால் நிச்சயமா இந்த ஆண்டு இல்லைனாலும் நெக்ஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ஜாதகத்துல இது ஒரு அரைகுறை யோகம்னு சொல்லலாம். சூரியன் புதனும் இணையவில்லை. சூரியனுக்கும் புதனுக்கும் இடையில் செவ்வாய் நிற்கிறார். அதில் செவ்வாய் அஸ்தங்க கதியில் இருக்கார். அதான் பெரிய பிளஸ்ஸிங்க. அஸ்தங்க கதியில கிட்டத்தட்ட மூணு டிகிரி தான் வித்தியாசம். செவ்வாய்க்கும் சூரியனுக்கு எட்டு டிகிரி இருந்தாலே அஸ்தங்கம், மூணு டிகிரியில் இருக்காரு. சூரியன் மட்டும் உங்களுக்கு செய்ய வேண்டிய நன்மையை செய்வார், புதன் வந்து கம்மியாக தான் செய்வார். இது சூரிய திசையில நடக்கும். பட் நீங்க பிறந்தது வந்து ராகு திசை. உங்களுக்கு சூரிய தசை வரதுக்கு முன்னாடியே நீங்க இறந்துடுவீங்க. உங்களுடைய ஆயுள் வந்து இப்போ வந்து சனி தசை ஓடிட்டு இருக்கு. சனி முடிஞ்சு புதன், கேது, சுக்கிரன், எங்க சுக்கிரன் சூரியன், சுக்கிரனே இருபது வருஷம். ஸோ உங்களுக்கு இப்போவே ஆல்மோஸ்ட் வயது வந்து முப்பத்தி ஒரு வயது ஆகுது. இன்னும் நீங்கள் எவ்வளோ வருஷம் இருக்க போறீங்க? ஸோ வந்து சூரிய தசை உங்கள் ஆயுளுக்கும் வராது. ஸோ அதனால் இது நடக்காத ஒரு காரியத்தை பற்றி நம்ம பேசுறது வேஸ்ட்டு. ஸோ அடுத்ததாக நம்ம என்னெல்லாம் பேசலாம் அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த கேள்வி என்ன கேட்டிருக்கீங்கன்னா, சொந்த தொழிலா சுய தொழிலான்றீங்க. நீங்கள் சுய தொழில் ஜெராக்ஸ் சென்டர் இது போன்ற விஷயங்கள்லாம் வச்சு பண்ணீங்கன்னா நல்லதொரு மாற்றம் வரும். ஸோ சுய தொழில் கிடைக்கும், அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இரண்டாவது கேள்வியாளர் பெயர் பார்ப்போம். அவர் ரகுநாதன், திருச்சிராப்பள்ளியிலேருந்து அனுப்பிச்சிருக்காரு. ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு மாலை ஒன்பது மணி முப்பது நிமிஷத்துக்கு பிறந்திருக்காரு. பிறப்பு தசை ராகு தசை, இப்பொழுது நடப்பு தசை சனி தசையில் சாரி புதன் திசையில் சனி புத்தி ஓடின்னு இருக்கு. ஸோ உங்களுடைய கேள்வி என்ன கேட்டிருக்கீங்கன்னா, அடுத்த கேது திசை எனக்கு எப்படி இருக்கும், என்னுடைய ஆயுள் பாவம் எப்படி இருக்குது, சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கா, வசதி வாய்ப்பு எப்படி இருக்குன்றீங்க.
உங்களுடைய ஜாதகத்தில் இதுக்கு மேலே நீங்கள் சொந்த வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை சார். ஒரு ஜாதகத்திற்கு பாதகாதிபதியானவரும் நாலாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஏதாவது யாராவது ஒருத்தங்க நல்லா வலுத்து அந்த தசாபுத்தி இருந்தால் மட்டும்தான் அதில் சேர்த்து வச்சு சே அதாவது பணத்தை சம்பாதிக்க மற்ற தசாபுத்திகள் விடும். ஆனால் இந்த தசாபுத்திகள் வந்தால் தான் பணத்தை சம்பாதிச்சு அதை நிலமாக மாற்றி அதை வீடாக மாற்றக்கூடிய அமைப்பு உங்களுக்கு. அது காலம் கடந்துருச்சு, சின்ன வயசுலேயே கடந்துட்டீங்க. அதனால் உங்கள் காலத்துக்கு உங்கள் தாத்தா பாட்டிகள் உங்கள் அப்பாலாம் சம்பாதிச்சிருப்பாரு, அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அது கரைந்து போயிருக்கும். ஸோ ஆயில் இன்னும் ஒரு பத்து வருஷம் இருக்குது, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நேயர்களே, மீண்டும் நாளை காலை எட்டு மணிக்கு நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Salem Balaji Hasan. வணக்கம் நேயர்களே.